ஒன்றுபடுவோம், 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 வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வரே, தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வரே, பல்கலைக்கழகங்களின் வேந்தரே,
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வரே, தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வரே, பல்கலைக்கழக வேந்தரே, பல்கலைக்கழக வேந்தரே, தீர்த்திடுவீர், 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 தீர்த்திடுவீர்.
பல்கலைக்கழகங்களின் வேந்தரே, தீர்த்திடுவீர், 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 அண்ணாமலை பல்கலைக்கழக அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பில் பதினைந்து அம்ச கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுங்கள்,
அண்ணாமலை பல்கலைக்கழக அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பில் பதினைந்து அம்ச கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுங்கள்,
நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள், பதினைந்து அம்ச கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுங்கள்,
நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள். பதினைந்து அம்ச கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுங்கள்.
விவசாயிகளின் விடிவெள்ளியே, விவசாயிகளின் விடிவெள்ளியே, கடலூர் மாவட்ட அமைச்சரே,
விவசாயிகளின் விடிவெள்ளியே, விவசாயிகளின் விடிவெள்ளியே, கடலூர் மாவட்ட அமைச்சரே,
கடலூர் மாவட்ட அமைச்சரே, கவனியுங்கள், கவனியுங்கள்,
கடலூர் மாவட்ட அமைச்சரே, கவனியுங்கள், கவனியுங்கள்,
கவனியுங்கள், கவனியுங்கள்,
கவனியுங்கள், கவனியுங்கள்.
அண்ணாமலை பல்கலைக்கழக
அண்ணாமலை பல்கலைக்கழக ஆசிரியர்கள், ஊழியர்கள்,
ஆசிரியர்கள், ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், அயற்பணி ஊழியர்கள்
ஓய்வூதிய அயற்பணி ஊழியர்கள்
அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக நிற்கின்றோம், ஆதரவாக நிற்கின்றோம், தீர்த்திடுங்கள், தீர்த்திடுங்கள், பதினைந்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்திடுங்கள்,
அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக நிற்கின்றோம், ஆதரவாக நிற்கின்றோம். தீர்த்திடுங்கள், தீர்த்திடுங்கள். பதினைந்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்திடுங்கள்.
தமிழக அரசின் கவனத்திற்கு, தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள், கொண்டு செல்லுங்கள், கொண்டு செல்லுங்கள், கொண்டு செல்லுங்கள்,
தமிழக அரசின் கவனத்திற்கு, தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள், கொண்டு செல்லுங்கள், கொண்டு செல்லுங்கள், கொண்டு செல்லுங்கள்.
தீர்த்திடுங்கள், தீர்த்திடுங்கள், பதினைந்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்து வையுங்கள், போராடுகின்றோம், போராடுகின்றோம், இருபத்தாறு நாட்களாக,
தீர்த்திடுங்கள், தீர்த்திடுங்கள். பதினைந்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்து வையுங்கள். போராடுகின்றோம், போராடுகின்றோம். இருபத்தாறு நாட்களாக,
இருபத்தாறு நாட்களாக போராடுகின்றோம், போராடுகின்றோம், நியாயம் தானா, நியாயம் தானா,
இருபத்தாறு நாட்களாக போராடுகின்றோம், போராடுகின்றோம். நியாயம் தானா, நியாயம் தானா?
அமைதி நீங்கள் காப்பது,
அமைதி நீங்கள் காப்பது,
அமைதி நீங்கள் காப்பது, நியாயம் தானா, நியாயம் தானா,
அமைதி நீங்கள் காப்பது, நியாயம் தானா, நியாயம் தானா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
போராடுகின்ற ஆசிரியர்களை,
போராடுகின்ற ஆசிரியர்களை,
போராடுகின்ற ஊழியர்களை,
போராடுகின்ற ஊழியர்களை
புறக்கணிப்பது நியாயம் தானா?
புறக்கணிப்பது நியாயம்தானா?
புறக்கணி புறக்கணிப்பது நியாயம்தானா?
புறக்கணிப்பது நியாயம்தானா?
இன்று வரையில் உங்களுக்கு எதிராக
இன்று வரை உங்களுக்கு எதிராக
இன்று வரையில் உங்களுக்கு எதிராக எந்த வித போராட்டத்தையும் நாங்கள் எல்லாம் எடுக்கவில்லை.
இன்று வரை உங்களுக்கு எதிராக எந்தவித போராட்டத்தையும் நாங்கள் எல்லாம் எடுக்கவில்லை.
உங்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக போராடுகின்றோம்.
உங்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக போராடுகின்றோம்.
ஈர்ப்பதற்காக போராடுகின்றோம்.
ஈர்ப்பதற்காக போராடுகின்றோம்.
மாண்புமிகு வேந்தரே, மாண்புமிகு முதல்வரே, தீர்த்து வையுங்கள், தீர்த்து வையுங்கள்.
மாண்புமிகு வேந்தரே, மாண்புமிகு முதல்வரே, தீர்த்து வையுங்கள், தீர்த்து வையுங்கள்.
பதினைந்து அம்ச கோரிக்கைகளை தீர்த்து வையுங்கள், தீர்த்து வையுங்கள்.
பதினைஞ்சு அம்ச கோரிக்கைகளை தீர்த்து வையுங்கள், தீர்த்து வையுங்கள்.
வாழ வையுங்கள், வாழ வையுங்கள்.
வாழ வையுங்கள், வாழ வையுங்கள்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை வாழ வையுங்கள், வாழ வையுங்கள்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை வாழ வையுங்கள், வாழ வையுங்கள்.
அழித்து விடாதீர்கள், அழித்து விடாதீர்கள். அழித்து விடாதீர்கள், அழித்து விடாதீர்கள். பாரம்பரிய அண்ணாமலையை பாரம்பரிய அண்ணாமலையை அழித்து விடாமல் காப்பாற்றுங்கள்.
பாரம்பரிய அண்ணாமலையை பாரம்பரிய அண்ணாமலையை அழித்து விடாமல் காப்பாற்றுங்கள்.
அழித்து விடாமல் காப்பாற்றுங்கள்.
அழித்து விடாமல் காப்பாற்றுங்கள்.
நன்றி.